ஜனநாயகத்தை காக்க பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று திருச்சியில் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் பங்கேற்ற தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மாநாட்டில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது உரையாற்றிய திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, இந்திய கம்யூனிஸ்ட் தேசிய செயலாளர் டி. ராஜா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் ஆகியோர் ஜனநாயகத்தை காக்க பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
இந்த கூட்டணி என்பது இருக்கிறதே, இந்தியா கூட்டணி, இது ஒரு சில சலசலப்புகளால் மாறாது. மக்கள் தயாராகிவிட்டார்கள். இது வெறும் தலைவர்கள் கூட்டணி அல்ல நண்பர்களே, இது மக்கள் கூட்டணி. ஜனநாயகம் வெல்ல வேண்டும். வெல்லாவிட்டால் இங்கே நம்முடைய முதல்வர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல இனி மாநிலங்கள் இருக்காது, மத சுதந்திரம் இருக்காது, மக்களுக்குரிய வாய்ப்புகள் இருக்காது. இன்றைக்கே பறிபோக கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும். ஆகவேதான் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலிலே நாம் அசந்தால், ஏமாந்தால் இன்றைக்கு நாடு மீண்டும் பழைய கருப்பனாகவே பழைய இடத்திற்கே போய் சேர வேண்டும் என்பதை வலியுறுத்தத்தான் அத்தனை பேரும் இன்றைக்கு கைகோர்த்து நிற்கின்றோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
பாரதிய ஜனதா கட்சியை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை அதிகாரத்திலிருந்து அகற்றுவது என்பது நம்முடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவதற்காக, நம்முடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, மதச்சார்பற்ற ஜனநாயக நெறிமுறைகளை காப்பாற்றுவதற்காக. எனவே இந்தியாவினுடைய தெற்கு பகுதியில் இந்த திருச்சி மண்ணில் காவிரி நதி தீரத்தில் அன்பு சகோதரர் திருமா எழுப்புகிற ஜனநாயகம் வெல்லும் என்கிற இந்த முழக்கம் இந்தியா முழுவதிலும் இன்றைக்கு எதிரொலிக்க வேண்டும். ஜனநாயகம் வெல்லும். நாம் ஒன்றுபட்டு போராடுவதன் மூலம் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும்.
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியிலே பாஜக கூட்டணி வென்றது. ஆனால் 2024 நடைபெறுகிற இந்த தேர்தலில் பாஜகவுக்கு மட்டுமல்ல, அதற்கு ஒத்தூதி கொண்டிருக்கிற அதிமுக உட்பட கட்சிகளுக்கு ஒரு சீட்டிலே கூட டெபாசிட் கிடைக்காமல் ஆக்குகிற அந்த மகத்தான பணியை நாம் நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நேரத்திலே பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
வரப்போகிற தேர்தலில் தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் சேர்த்து 40க்கு 40 நம்முடைய அணி, இந்தியா அணி வெற்றி பெறும். பாரதிய ஜனதா கட்சி துடை தெரியப்படும். அவர்கள் இங்கே வந்து வாலாட்டலாம் என்று நினைக்கிறார்கள். எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும் இங்கே எதுவும் செய்ய முடியாது.
அதே போல அகில இந்தியாவிலும் இந்த நாசிச கூட்டம், பாசிச கூட்டம், இந்த எதேச்சாதிகார கூட்டம் தோற்கடிக்கப்பட வேண்டும், வீழ்த்தப்பட வேண்டும்.
மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், கடவுளின் பெயரால் இந்த நாட்டிலே ஒரு புரட்டை ஏற்படுத்த முடியும் என்று சிலர் கருதுகிறார்கள். அதற்காக அவர்கள் எல்லா விதமான தகுதிகளையும் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு திருச்சியிலே இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாடு வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியாவும் வெற்றி பெறும், இந்தியா கூட்டணியும் வெற்றி பெறும்.
பிஜேபியை விரட்டி அடிக்க வேண்டுமா வேண்டாமா? பிஜேபியை விரட்டி அடிக்க வேண்டுமானால் இந்தியா கூட்டணியை ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டுமா வேண்டாமா? அதற்கு தமிழ்நாட்டில் 40க்கு 40 நம் கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். செய்வீர்களா? 40க்கு 40 நாம் வெற்றி பெற வேண்டும்.
சென்னையை இந்தியாவின் இரண்டாவது தலைநகராக அறிவிக்க வேண்டும் என்றும் ஆளுநர் பதவியை ஒழிக்க வேண்டும் உள்ளிட்ட 33 தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.